வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட்ல முழுக்க முழுக்க பார்க்க போகிறது இந்த Kerala boycott Leoன்ற ஹேஷ்டாக் இருக்குல்ல, இதை பற்றியும் நடிகர் Ajith அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காப்புல, அங்கே எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களும் வீடியோக்களும் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொதுவாக அந்த எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Leo film, Leo poster festival, Leo Thalapathy Vijay, Lokesh Kanagaraj, welcome Leo, இது மாதிரி நிறைய பாசிட்டிவான ஹேஷ்டேகே பார்த்து பழக்கப்பட்டோம் இந்த leo படம் சார்ந்து. ஆனால் Kerala boycott Leo கேள்விப்பட்டீங்களா? செம ட்ரெண்டிங்க இந்த எக்ஸ் தளத்தில். என்னடா இது Kerala வில் எதுக்காக leo படத்தை boycott பண்ணவங்க, காரணமே புரியலையேன்ட்டு ஒரு ஒரு விஷயமா தோண்டி துருவ துருவ தான் ஒன்று ஒன்றா வெளியே வருது. வெங்காயம் பார்த்தீங்களா, வெங்காயம் உரிச்சிட்டே இருப்போம், கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அது போல் மேட்ரு தாங்க இது. ஒன்றும் இல்லாத விஷயத்தை ஊதி ஊதி இந்தியா லெவலில் இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, Kerala boycott Leoன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டாக ரெண்டு காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணத்தில் இருக்க உண்மையை புரிஞ்சிக்க முடியுது, ஆமாப்பா லைட்டாக கஷ்டமாக இருக்குமேனு. ஆனால் இன்னொரு காரணம் தேவையில்லாத விஷயம் அது, அதை தான் பெருசாகிட்டு இருக்காங்க. மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா leo போஸ்டருங்க, அதை விட்டாங்களே அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். ரெண்டாவது காரணம் நம்ம மோகன்லால் அவர்கள் இருக்காங்களே, அவரோட பேரை மையப்படுத்தி தான் இந்த ரெண்டாவது காரணமே. இதில் மொதல் காரணம் சொன்ன பாருங்க, போஸ்டர், அதை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். தமிழுக்கு ஒரு போஸ்டர் வந்தாச்சு, தெலுங்குக்கும் ஒரு போஸ்டர் வந்தாச்சு, கன்னடத்துக்கும் ஒரு போஸ்டர் வந்தாச்சு, ஹிந்திக்கு கூட ஒரு போஸ்டர் வந்தாச்சு. இந்த நான்கு லாங்குவேஜஸ் சார்ந்து நான்கு போஸ்டர்ஸை leo படக்குழு வெளியிட்டாங்க. மலையாளம் போஸ்டர் எங்கே? இதுதான் முதல்ல அவங்க கேட்குற கேள்வியே. ஏன்னா இம்பார்ட்டன்ஸ்னால் ஈக்குவலாக கொடுக்கணுங்க படக்குழு. ஆனால் இந்த நான்கு லாங்குவேஜஸ் மட்டும் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு மலையாளத்தை புறக்கணிச்சிருக்காங்க. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு எந்த அளவு ஃபேன் பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க படக்குழு எங்களை ஏமாத்துறான்னு சில பேர், Kerala வில் இருக்க விஜய் ரசிகர்கள் சில பேர் ஆதங்கப்பட்டாங்க. ஆனால் அது ஆதங்கத்தோடு தான் நின்றுச்சு. ட்ரெண்ட் பண்ணுற அளவுக்குலாம் பெருசாக போகலை. தெரியுது அவங்களுக்கு, ஓகே போஸ்டர் மேபி லேட்டாக வரலாம், இல்லைனா படக்குழு எதனா அறிவிப்பாங்க, நம்ம வெயிட் பண்ணலான்ற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே அந்த குறிப்பிட்ட Kerala boycott Leoன்ற ஹேஷ்டாக் இருக்கு பாருங்க, அதில் Kerala விஜய் ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு சில பேர் நிறைய பதிவுகளை, வன்ம பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது காரணத்தை பார்க்கலாம். ஒரு படத்தில் Ajith அவர்கள் சொல்லுவாங்களே, அதாவது ஒருத்தருக்கு விசுவாசத்தை காட்டுறோம் அப்படின்ற பேரில் இன்னொருத்தரை அசிங்கப்படுத்துறது எந்த அளவு கொடுமைன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த இப்போ லிட்டரலாக பண்ணுறாங்க. இந்த Kerala வில் இருக்க விஜய் ரசிகர்கள்னு சொல்லக்கூடிய சில பேர் அவங்க என்ன பண்ணிட்டாங்களா, விஜய் அவர்களை பெருசாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லால் அவர்களை கொஞ்சம் கீழே தள்ளி பேசியிருக்காங்க.
நம்ம ஊரில் நடந்துச்சு காக்கா கழுகு கதை, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அதை பற்றி நான் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. இது போல கேரளாவில் சில பேர் பேசியிருக்காங்களாம். இதை சார்ந்து தான் ரெண்டாவது காரணம் பிறக்குது. எப்படி நீங்கள் மோகன்லால் அவர்களையே இறக்கி பேசலாம்? விஜய் அவர்கள்னு அவ்வளோ பெரிய ஸ்டாரா? மோகன்லால் அவர்கள் இல்லைன்னா kerala இண்டஸ்ட்ரியே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப விஜய் அவர்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை இங்கே இருக்க kerala சினிமா ரசிகர்கள் மோகன்லாலுக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்க? இதெல்லாம் தப்புங்க, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேகில் நிறைய பதிவுகள். என்னப்பா இது போலாம் சொல்கிறாங்க? உண்மையிலேயே கேரளாவில் இருக்க விஜய் ஃபேன்ஸ்லாம் விஜய் அவர்கள் மேலேயும் leo படக்குழு மேலேயும் கோவத்தில் இருக்காங்களா என்ன அப்படின்ட்டு நம்ம விசாரிக்கும் போது தான் தெரியுது, அங்கே இருக்க kerala விஜய் ஃபேன்ஸ்லாம் எந்த அளவுக்கு படத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கான்னு தெரியுமா? அதுவும் விஜய் விஜய் விஜய்னு அப்படி எல்லாருமே வரவேற்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. எந்த சேனல்லேருந்து யார் போய் மைக்கை போட்டாலும் சரிங்க, விஜய் அவர்கள் புராணத்தை அங்கே இருக்க kerala ரசிகர்கள் பாடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கங்க, தமிழ்நாட்டு ரசிகர்களை பற்றி சொல்லலை, கேரளாவில் விஜய் அவர்களுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸ் இல்லை, கிரேஸ் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த kerala ரசிகர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாலேட்டன், அதான் மோகன்லால் அவர்கள் அண்ட் மம்முட்டி அவர்கள், இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க நடிகர் விஜய்க்கும் ரசிகர்களாக இங்கே இருக்கும் அப்படின்றாங்க. அங்கே லாலேட்டனுக்கும் நம்ம மம்முட்டி அவர்களுக்கும் எந்த அளவு ஃபேன் பேஸ் இருக்கோ அதுக்கிணையாக இருக்குன்றாங்க. இதுவே பெரிய விஷயங்க. leo படத்துக்கு எல்லா ரசிகர்களும் இங்கே நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், எப்படா படம் ரிலீஸ் ஆகும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். படம் ரிலீஸ் ஆன உடனே எஃப்டிஎஃப்எஸ் நாங்கள் கண்டிப்பாக போயிடுவோங்க. கேரளாவில் சூப்பர் ஸ்டார் விஜய் தான்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் ஆச்சுன்னு சொன்னா பார்த்தீங்களா, லாலேட்டன் அப்படி பேசிட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கடந்து இப்போ வரைக்குமே கேரளாவில் இருக்க விஜய் ரசிகர்கள் விஜய் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏம்பா திரும்ப சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்துன்னு கேட்டுறாதீங்க. விஜய் அவர்கள் அப்பயும் சொல்லலை இப்பயும் சொல்லலை, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு. ஆனால் கொளுத்தி போடுறது ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. தளபதி அப்படின்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம், விஜய்னு பேர் கூட சொல்லி கூப்பிட மாட்டோம், தளபதினு தான் கூப்பிடுவோம். கேரளாவே தளபதியோட கோட்டைங்க. அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் அடி போலி அப்படின்னு அவங்களுக்கே உரித்தான பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அதில் சொல்கிறாங்க. இதில் ஒரு சில ரசிகர்கள், kerala ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, செல்ஃபோனில் நடிகர் விஜய் அவர்கள் படத்தை தான் வச்சுட்டு இருக்காங்க. அதை எடுத்து ஷோ பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நான் இந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு டைஹார்ட் ஃபேனுங்க, தளபதி தான் எல்லாமே அது இதுன்னு இந்த ஆண் ரசிகர்களாக இருக்கட்டும் பெண் ரசிகைகளாக இருக்கட்டும் அவங்க வரைக்கும் விஜய் அவர்கள் புகழை தான் தொடர்ந்து பாடுறாங்க. இதோட அவங்க நிறுத்தல, இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசை அதிகம், ஸோ அதனால தான் அவர் நல்ல விஷயம்லாம் பண்ற மாதிரி இதை சினிமாவில் காட்டுற மாதிரி பாவலா காட்டுறாருன்னு சில பேர் குற்றம் சாட்டுறாங்க. அதிலெல்லாம் உடன்பாடு எங்களுக்கு கிடையாதுங்க. கல்வி விழான்னு ஒரு விஷயத்த எத்தனை நடிகர்கள் பண்ணுவாங்க, அதை விஜய் சார் பண்றாருன்னா வரவேற்கணுங்க. அதை விட்டு அதை கூட அரசியல் லாபத்துக்காக பண்றாருன்னு எப்படிங்க சொல்லலாம்? சில பேர் அப்படி இப்படின்னு அபாண்டமாக சொல்றாங்களே, அது எல்லாம் பொய்யான தகவல்கள். உதவின்னு கேட்டால் யாரா இருந்தாலும் செய்வோம், இவங்க அதை செய்வாங்களாம். இந்த பழக்கம் அவங்களுக்கு வந்தது காரணமே தளபதி விஜய் அப்படின்றாங்க. இங்கே கேரளாவில் இருக்க விஜய் ஃபேன்ஸ்லாம் ரத்த தானம் நிறைய கொடுப்போங்க. இதுக்கு காரணமே விஜய் அவர்கள் சொல்ல கேட்டுதான். அந்த மனுஷன் இது போல மக்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு சொன்னதை கேட்டுதான் நாங்கள் இந்த அளவு மாறி இருக்கோம். முன்னாடி நாங்கள் ரொம்ப ஆக்டிவாக இல்லை இது போல சமூக சேவைகள் சார்ந்து, ஆனால் இப்போ நாங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்க காரணமே தளபதி விஜய்னு வார்த்தைக்கு வார்த்தை தளபதி தளபதினு kerala ரசிகர்கள் ஓகேவா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
leo வுக்கு இந்த முறை சிறப்பான திருவிழா காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது விஜய் அவர்கள் படம் எது வந்தாலும் இங்கே திருவிழா மாதிரி தான் இருக்கும் kerala வில். ஆனால் leo வில் எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாக இருக்கு. காரணம், ஒரு பக்கம் விஜய் அவர்கள், இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அன்பு தான் தளபதி மீதான காதலுக்கு காரணம்னு சொல்றாங்க. அவர் மற்றவங்கிட்ட காட்டுற அன்பு, அதை பார்த்து பார்த்து இருக்க எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பை இன்னும் மற்றவங்ககிட்ட காட்டணும்னு தோணிதான் எங்களுக்கு அவர் மேலே இவ்வளோ மரியாதையாக வந்துச்சு. இதுக்கப்புறம் சில கேரள விஜய் ரசிகர்கள் சொன்னாங்க ஒரு விஷயம். மூணு வருஷங்களுக்கு முன்னாடி எங்களை விஜய் சார் கூப்பிட்டுருந்தாரு. அப்போ நாங்கள் ஒரு நேரில் பார்க்க போனோம். அப்போ எங்களுக்கு அவர் தங்க நாணயம் பரிசாக கொடுத்தாருங்க. அந்த நாணயத்தை நாங்கள் இன்னும் பத்திரப்படுத்தி வச்சிருக்கோன்னு நெகிழ்ச்சியாக பேசினாங்க. எங்கள் நெஞ்சில் குடியிருப்பவர் இன்றும் என்றும் தளபதி தான் அப்படின்னும் அவங்களுக்கு உரித்தான பாணியில் பேசினாங்க. அவரோட கேரக்டருக்காகவே அவரை ரொம்ப பிடிக்கும். தமிழில் leo படத்தை பார்க்க நாங்கள் விரும்புகிறோன்னு சொல்கிறாங்க. சொல்கிறது மலையாள ரசிகர்கள், தமிழில் நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா டப் பண்ணுறப்ப உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட்லாம் சரியாக கிடைக்காது. அதுவும் இந்த மல்லூஸ் நம்ம நண்பர்கள் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் நல்லா புரிஞ்சுக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் தமிழ் அந்த leo படத்தை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எங்களோட தமிழ் பட ஆப்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா விஜய் படம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. It means Tamil stars எவ்வளோ நடிக்கிற படங்கள் வெளியாகுதுல்ல, அதில் எந்த நடிகரோட படம் உங்களுக்கு நீங்கள் முதல்ல பார்க்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க முதல்ல சொல்கிற ஆப்ஷனே விஜய் படம் தானா. இதை அவங்க அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. leo எல்சியூ கீழே வந்தால் நல்லா இருக்குங்க, அப்படி வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ண போறார் தெரிலன்னு தான் இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஒரு வேளை லோகேஷ் கனகராஜ் ஏடிஸ் என்ன பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கேரளா ஃபேன்ஸ் ஏதாவது எதிர்பார்க்குறாங்க, பார்த்து செய்யுங்க. நடிகர் விஜய் அவர்களோட கேரள ரசிகர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கே கிளியர் கட்டாக ஒரு விஷயம் கிடச்சிருக்கும். ஸோ kerala வில் leo படத்தை எதிர்க்கணும் அப்படின்னு அங்கே இருக்க விஜய் ரசிகர்கள் கூக்குரல் எழுப்பவே இல்லை. ரைட்டு. தமிழ்நாட்டில் இருக்க விஜய் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அதே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமே. வன்மத்தை கக்கறதுக்கு தான் ப்ரோ இது போல பதிவுகளை தேவையில்லாமல் இந்த கேரளா boycott leo ன்லாம் இந்த ஹேஷ்டாக அவங்க பறக்க விட்டுட்டு இருக்காங்க. leo எதிர்பார்ப்பை சிலரால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. உண்மை ஆக்சுவலாக என்னன்னா, leo படத்துக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன் தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கைவசம் அடுத்தடுத்த இருக்க ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, மலை மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ், ரஜினிகாந்த் வரைக்கும் உள்ளே வராருன்னா யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப பெருசாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. இதை தாங்க முடியாத சில பேர் தான் இப்போ வைத்தறிச்சல பண்ணுறாங்க வேலைகளை. படத்தை ஃப்ளாப் ஆகணும் அப்படின்றது அவங்களோட தீவிரமான முயற்சியாக இருந்துகிட்டு இருக்கு. leo படத்தை ஏற்கனவே லோக்கி அவர்களும் விஜய் அவர்களும் சண்டை போட்டாங்க அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு இந்த நாலு போஸ்டர்ஸ் வெளியாச்சுல leo படம் சார்ந்து, அதில் ஒன்று கூட நல்லாவே இல்லைன்னு இன்னொரு பதிவுகளையும் போட ஆரம்பிச்சாங்க. எப்படி அவங்க கக்கன வன்மம்லாம் இருக்கு பாருங்க. இதில் பெருசாக ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் இப்போ அடுத்த ஆயுதமாக கையில் எடுத்திருக்கிறது லாலேட்டனையும் கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியவும் விஜய் அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்ற தேவையில்லாத ஒரு புரளிங்க.
அப்படி அவர் என்ன அசிங்கப்படுத்தினாரு எங்களுக்கு புரியல ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மோசமான வேலையை யார் பார்க்குறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அது உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படி நம்மகிட்டயே பதிலை கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. தெரியுமா மக்களே, ஒரு படத்தை, இந்த லியோன்ற ஒரு படத்தை கெடுக்கிறதுக்கு ரெண்டு மாநில ரசிகர்களிடையே சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்காங்க சில தரப்பினர். இந்த வேலை செய்யறதுக்கு நீங்க சும்மாவே இருக்கலாம் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக நான் பாலிஷாக சொல்லியிருக்கேன் இந்த சென்டென்ஸை, நான் ஓப்பனாக சொல்ல விரும்பல. அவங்க சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் பொது வெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகள். ஸோ அவங்க சும்மா இருக்கலாம் ப்ரோ அப்படின்றாங்க. leo கண்டிப்பாக வரலாற்று சாதனை படைக்கும் அப்படின்ற நம்பிக்கை தங்களுக்கு ஆழமாக இருக்கிறதா இந்த leo படத்தோட படக்குழுவினர் இருக்காங்களா, தயாரிப்பு நிறுவனம், அவங்க எதிர்பார்க்கறதை விட அதிகமாக ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த Kerala boycott leo இந்த ஹேஷ்டாக் எவ்வளோ ட்ரெண்டாக இருந்துச்சு, அதை வச்சு தான் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் அந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த leo படத்தை Kerala வில் வரவேற்கிறோன்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இப்போ போட்டி மேலே இருக்க நெகட்டிவ் ஹேஷ்டாக் ஜெயிக்குதா இல்லை கீழே இருக்க பாசிட்டிவ் ஹேஷ்டாக் ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு இன்னும் சில மணி நேரங்களில் பாசிட்டிவ் ஹேஷ்டாக் மேலே வந்துடும் போல இருக்கு. அப்படிதான் போட்டி உள்ள போய்கிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டாக் வார பார்த்துட்டோமா. அடுத்தபடியா மாஸ்டர் மகேந்திரன் இருக்கார்ல நடிகர், இவர் ஒரு விஷயத்தை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு மேடையில். அந்த நேரத்தில் ஒரு கியூரியாசிட்டி தாங்க முடியாமல் அந்த மனுஷன் சில விஷயங்களை ஓப்பன் பண்ணிட்டாப்ல. இன்னும் கொஞ்ச நேரம் பேச வரட்டு தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பார் போல இருக்கு. என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்களை சமீபத்தில் ஒரு பார்த்துருக்காராம். அப்போது இந்த எடிட் சூட் இருக்குல்ல, அதான் அந்த படத்தை எடிட் பண்ணிருப்பாங்களே அந்த ஸ்பாட்டில் பார்த்துருக்காங்களாம். அப்படி லோகி அவர்களை இவர் மீட் பண்ண அந்த நேரத்தில் எடிட் டெஸ்க்கு தானே படத்தை எடிட் பண்ணிருப்பாங்களே, இந்த leo படத்தோட மொதல் அஞ்சு நிமிஷம் சீக்வன்ஸ் இருக்குல்ல, it means Vijay அவர்களோட இன்ட்ரோ சீக்வன்ஸ், அதுலேருந்து ஆரம்பிச்சு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் அந்த காட்சியை ஃபுல்லாக அவர் பார்த்துருக்காராங்க. யாரே நம்ம மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள். லோகி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரா, பார்த்து முடிச்ச பிற்பாடு பார்த்துட்டல இதுக்கப்புறம் வெளியே நீ சொல்லவே கூடாது, இதை பற்றி உனக்கு இதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அந்த ஸ்டேஜில் மகேந்திரன் அவர்கள் இந்த விஷயம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. மைக்கில் பேசிட்டே இருப்பாருங்க, பற்று மைக் அப்படி போட்டு போயிட்டார் அவர் பண்ணி ஓடிடுவார். இதுக்கு மேலே நான் தான் சொல்லிவிடுவேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி மனசுல வரும், அப்படி அந்த அஞ்சு நிமிஷம் விஜயோட என்ட்ரி சீக்வன்ஸ் எப்படி தான்ப்பா இருந்துச்சுன்னு ஒரு சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்காங்க. அந்த அஞ்சு நிமிஷத்தை பார்த்துருக்காப்புல இவர், அதை பார்த்துட்டு தான் சொல்றாரு என்ட்ரி வேற லெவலில் இருக்கும்னு மகேந்திரன் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. நம்ம மாஸ்டர் படத்தில் விஜய் அவர்கள் என்ட்ரியை பார்த்துருப்போம், ரொம்ப சட்டிலாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். பார்த்து நம்மளே வேற லெவலில் பயன்படுத்திருக்காருல லோகி அவர்கள் விஜய் அப்படி நாமளே பயங்கரமாக ரசிக்க ஆரம்பித்தோம். ரொம்ப சட்டிலாக இருக்கும். இது ஆக்சுவலாக லியோன்றது வெறித்தனமான ஒரு படமாக தான் வரப்போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோகேஷோட படமாக வரப்போகுது. ஸோ இதில் என்ட்ரி எப்படி இருக்க போகுதுன்னு எக்ஸ்பெக்டேஷன் இவரோட பேச்சு மூலமாக இப்போ நம்மளுக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த வதந்தியெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்களே, வேலையே இருக்காது போல இருக்கீங்க. சினிமா நடிகர் நடிகைகளை அவங்க இவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்கன்னு தெரியல. அதாவது கண்டென்ட்டே கையில் கிடைக்கலையா, கண்டென்ட்டை உருவாக்குன்னு சொல்லிட்டு பொய்யான செய்தியில பரப்பி விட்டுறாங்க. ஆனால் அவங்களும் மனுஷங்க தான்ன்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. இதை சொல்றதுனால என்கிட்ட சில பேர் வருவாங்க, நீ நான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மனுஷனா மனுஷனா பார்க்குறோம், எந்த துறையில ஒர்க் பண்ணாலும் மனுஷன் தான். சக மனுஷன் எந்த துறையில இருந்தாலும் அவங்கள சமமா நடத்தணும். இதுதான் அடிப்படை மனித நேயமே. இதுவே தெரியாம ஒரு துறையில இருக்கவங்க சார்ந்து எதனா உயர்த்தி பேசிட்டா நீ இப்படியா அப்படின்றதெல்லாம் என்ன மெச்சூரிட்டினே தெரியலங்க. எதுக்காக சொல்றேன்னா, நடிகை த்ரிஷா அவர்கள், நடிகை சாய் பல்லவி அவர்கள் இவங்களுக்கு திருமணன்ற மாதிரி இந்த வதந்திகளை பரப்பி விட்டாங்க. அதுவும் த்ரிஷா அவர்கள் சார்ந்த அந்த வதந்தி கூட டெக்ஸ்டா மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் சாய் பல்லவி அவர்கள் சார்ந்த வதந்திலாம் கொடுமைங்க, மாலை எங்க அழுத்தமாக நிற்கிற மாதிரி ஃபோட்டோ தூக்கி போட்டாங்க. இதை பார்த்துட்டு பல பேரும் நாட்டில் வேற பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இந்த விஷயத்தை பெருசாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல ஆயிடுச்சா, சாய் பல்லவிக்கு மேரேஜ் ஆயிடுச்சா அதுன்னு சொல்லிட்டு இவங்க மனம் வந்துட்டு இருக்காங்க. யாருக்கு தாங்க இருக்காது? இப்போ நம்மளை பற்றி எதனா இது போல ஃபோட்டோ வந்தால் நமக்கே எவ்வளோ அப்செட் ஆகும், அவங்களுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா நெகட்டிவ் மார்க் இவங்க மேலே விழாத வரைக்கும் தான் அவங்கள ஸ்டார்ஸாக நிலைக்க முடியும். நெகட்டிவ் மார்க்ஸ் நிறைய விழுந்துட்டே இருந்தால் இவங்க அறிவிக்காத ஒரு விஷயம், ஆக்சுவலாக திருமணம் தனக்கு இருக்கா இல்லையா, நடக்குமா நடக்காதான்றதை சொல்ல வேண்டியது இவங்க தான். அதெல்லாம் விட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு ஏசி கீழே ஃபேனு கீழே யாராவது ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணி தூக்கி போகிறது, டெக்ஸ்ட்டை போலியாக போட்டு விடுறதுன்னு இது போல் நிறைய வதந்திகளை பரப்பிட்டு தான் இருக்காங்க. அதுதான் இந்த Kerala boycott leo இருக்கு, அதோட நீட்சியாக வரைக்கும் கூட சொல்லலாம். leo பற்றி ஃபுல்லாக பேசிட்டோம். leo வில் நடித்த த்ரிஷா அவர்கள் சார்ந்தோம் அந்த வதந்தியை பற்றியே பேசியாச்சு. அடுத்தபடியாக ajith kumar அவர்கள், இவர் டூர் போன விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இவர் அந்த டூரை முடிச்சுட்டு சென்னை திரும்பியிருக்காப்புல. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் Ajith அவர்கள் நடந்து வர்ற அந்த காட்சியை அத்தனை பேர் அங்கேருந்து பார்த்துருக்காங்க. அங்கே செல்ஃபோன் எடுத்து ஒவ்வொருத்தராக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுட்டேஜ் இப்போ நீங்களும் பாருங்கள். இந்த எக்ஸ் தளத்தில் திடீர்னு ajith kumar அப்படின்ற ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டாக போச்சு. அதுக்கு இணையாக vidaamuyarchiன்ற ஹேஷ்டாக ட்ரெண்டாக போச்சு. கவனிச்சிருப்பீங்க நம்புறேன். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வெளிவந்த சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ். ஏன்னா இது போல் வீடியோஸ்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா வந்திருக்குங்க. போக போனால் அதை காமிக்கிறேன். நம்ம சென்னை ஹில்டன் ஹோட்டல் இருக்குல்ல, இங்கே Ajith அவர்கள் ஒரு நிகழ்ச்சி சார்ந்து வந்ததாகவும் அங்கே இருந்த ஊழியர்கள் அப்புறம் அங்கே குழுமி இருந்த ரசிகர்கள் பல பேரும் Ajith அவர்கள் கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டதாகவும் நிறைய ஃபோட்டோஸ் வெளியாச்சுங்க. அதுவும் ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன். அதில் ஃபேன்ஸில் எந்த அளவுக்கு எக்ஸைட் ஆகிறாங்க அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. அதில் ஒரு நண்பர் என்ன பண்ணுவார், Ajith அவர்கள் பின்னாடி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. முன்னாடி ஒரு செல்ஃபோனில் ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோ முடிகிற இடத்துல சொல்லுவார், பார்த்துட்டேன் இவரை ரொம்ப பக்கத்தில் பார்த்துட்டு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
தலைய பார்த்துட்டு பக்கத்துல தலைய பார்த்துட்டு பக்கத்துல.
நம்ம ஒரு நாளைக்கு மினிமம் மூணு வீடியோஸ் போட்டுறோம் நம்ம சேனலில். எல்லாமே ரிசர்ச் பேஸ்டு வீடியோஸ் தான். சில நேரத்தில் நாலு வீடியோஸ் அஞ்சு வீடியோஸ் கூட போடுறோம். ஆனால் எல்லா வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் தொடர்ந்து வரும், ப்ரோ vidaamuyarchi அப்டேட் ப்ரோ அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி வலிமை அப்டேட் அந்த டைமில் நம்மளை ஃபாலோ பண்ணி யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi அப்டேட்டை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகிற எல்லா வீடியோ கீழே வந்துடுது கமெண்ட் செக்ஷனில். சரி, உங்களுக்கு எதனா அப்டேட் கொடுக்கலாமேன்னு நாங்கள் தேடி பார்த்தோம். பட் அப்டேட் ஒன்று இருந்தால் தான் கொடுக்க முடியும், எதுவுமே இல்லாமல் ஃபேக்காலாம் கொடுக்க முடியாதுல்ல. அந்த வகையில் ஒரு விஷயம் கனெக்ட் ஆச்சுங்க. அதை வேணால் vidaamuyarchi அப்டேட்டாக இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த vidaamuyarchi படத்தோட டிரெக்டர் மகிழ் திருமேனி அவர்கள் இருக்காங்களே, அவர் ஒரு முறை இந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசியிருப்பார். அதாவது ஒரு ஸ்கிரிப்டை நாம் உருவாக்குறோம் அப்படின்னா அது ஒரு சிறந்த ஸ்கிரிப்டாக மாறணும் அப்படின்னா அதுக்கு எது தேவை, அதுக்கான ப்ராசஸ் எந்த அளவு போகும், இந்த விஷயங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாருங்க. அவர் சொன்ன அந்த விஷயங்களை இப்போ கேளுங்க, அப்புறம் நீங்களே கனெக்ட் பண்ணுங்க எதுக்காக vidaamuyarchi இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு.
ஹாலிவுட்ல பொதுவாக இதுக்கு வந்து ஒரு ஒரு மேக்சிம், ஒரு ஒரு வார்த்தை வாசகமே சொல்லுவாங்க. Your first draft, நம்ம எழுதுறோம்ல நம்மளுடைய ஸ்க்ரீன் பிளேனுடைய அந்த முதல் பிரதி, your first draft, excuse me for using this word, is always shit அப்படின்னு. There is another, அதே கருத்தை சொல்லக்கூடிய இன்னொரு மேக்ஸிமம் உண்டு. The best scripts are not written, they are rewritten அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் மறுபடியும் திருத்தி எழுதுகின்ற அந்த ஸ்கிரிப்ட் தான் மேலும் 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 மெருகேறி கடைசியாக ஒரு நல்ல ஸ்கிரிப்டாக வந்து உட்காரும்.
என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Ajith அவர்கள், விஜய் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், மோகன்லால் அவர்கள், இவங்களுக்கு மத்தியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் வேலையற்ற சில பேரோட தூண்டுதல்கள் காரணமாக சிவனன் இருக்க நீங்களும் அந்த சிலந்தி வலைக்குள்ளே சிக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம்பா, இந்த ஆக்டர் இந்த ஆக்டரை பற்றி தப்பாக பேசிட்டார்ப்பா, அவங்க பேசியிருக்க மாட்டாங்க, ஆனால் இவங்களாம் நினச்சிக்கிறது இவருக்கு இவரை பிடிக்காதுப்பா அப்படின்னு. இதெல்லாம் சிக்காதீங்க மக்களே. ஏற்கனவே நாட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, அதில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கூட பிரோஜனம் தான் இருக்கும். இந்த நடிகர்கள் அதை பற்றி ஓப்பன் அப் பண்ணிட்டோம், எனக்கு இவரால் பிரச்சனை இது அதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அதை பற்றிலாம் சொல்லன்னு இருக்கப்ப எதுக்கு தேவையில்லாம நம்ம சிக்கணும்? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதை பற்றி நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல, ஏன்னா நீங்கள் அவ்வளோ மெச்சூரிட்டி இல்லாதவங்க கிடையாது. ஆடியன்ஸ் எல்லாருமே கிளியர் மெச்சூரிட்டி இருக்கவங்க தான். ஆனால் சில பேர் சில பேர் ஏதோ ஒரு விஷயத்தை தூண்டி விட போயிட்டு கடைசியில் அது ஒரு சில நடிகர்கள் சார்ந்து பிளாக் மார்க்காக வந்து விழுந்துருது. ஸோ யோசிப்பீங்க நம்புறேன். ஓகே, அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.